Happy morning friends. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாங் வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு டே ஃபுல்லாக நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். மார்னிங் வந்து சீக்கிரம் எழுந்து சமையல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காயெல்லாம் காய்ச்சிருந்தது. இது வந்து காராமணி லாங் பச்சை கலரில் இருக்கும் இல்லையா, நல்ல பெருசு, கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடிக்கு மேலே இருந்தது. ஸோ அந்த காய் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய மல்லிப்பூலாம் வந்து பூத்து இருந்தது. அப்புறம் புடலங்காய், நிறைய காய் வந்து மாடியில் இப்போ சீசன் இல்லையா, ஸோ நிறைய காய் வந்து இருந்தது. என்னோடய மாடி தோட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே நான் இந்த மாடி தோட்டம் வந்து பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ரொம்ப பேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாடி தோட்டம் தான். ஸோ எனக்கு அங்கே போயிட்டு இருந்தாலே போதும், அங்கே ஜஸ்ட்டு போய் இந்த காய்கறிகள் அதுக்கப்புறம் பூ இது எல்லாத்தையும் பார்த்தாலே மைண்ட் வந்து அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஒரு 3-4 மணி நேரம் நம்ம போயிட்டு அங்கே வேலை பாருன்னா கூட நான் வந்து பார்த்துட்டே இருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூசணிக்காய். ஸோ நம்ம நார்மலாக வந்து மாடி தோட்டத்தில் வந்து மற்ற காய்கறிகள் தான் வளர்த்து பார்த்துருக்கோம் இல்லையா. ஸோ மாடி தோட்டத்துலேயே பூசணிக்காயுமே வந்து ரொம்ப சூப்பராக வளர்க்கலாம். பூசணிக்காய், பரங்கிக்காய் இந்த மாதிரி காய்கறிகளும் மாடி தோட்டத்தில் வந்து ரொம்ப சூப்பராக வளர்க்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து மல்லி, நல்ல குண்டு மல்லி. ஸோ இதுவுமே வந்து பறிச்சாச்சு. இன்றைக்கி நிறைய மல்லிப்பூ இருந்தது. ஸோ அதையுமே வந்து பறிச்சாச்சு. ஸோ என்னோடய மாடி தோட்டம் வந்து எனக்கு வந்து அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ்டாக, அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்கும் எனக்கு. ஸோ காய் அப்புறம் பூவெலாம் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துட்டு ஜிம்முக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்மூத்தி தான் குடித்தேன். நட்ஸு அப்புறம் ஆப்பிள் கொஞ்சம் பனானா போட்டு ஸ்மூத்தி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஜிம் போயாச்சு. ஜிம் வந்து என்னோடய ரொட்டீன் ஒரு 2 hours வந்து எனக்கு மார்னிங் ஒரு 10 to 12:30, 10 o'clock கிளம்புனாக்கா வீட்டுக்கு வரத்துக்கு எப்படியும் ஒரு 12 to 12:30 வரைக்குமே ஆகிடும் எனக்கு. அது ரொட்டீன் வந்து எனக்கு அது போகாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா நான் வந்து இந்த ஏஜில் ஒரு 50 இயர்ஸில் வந்து நான் வந்து ஆக்டிவாக இருந்து எல்லா வேலையும் நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னா வீட்டில் நான் வந்து சர்வெண்ட் யாருமே நான் வச்சுக்கல, எல்லா வேலையுமே நான் தான் பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்டிவாக நான் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு இம்பார்ட்டண்ட் ரீசன் வந்து இந்த மாதிரி நான் ஏதாவது ஒரு ஒர்க் அவுட்டை எய்தர் யோகா பண்ணுறது, இல்லாட்டி வாக்கிங் போகிறது, ஜிம் போகிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம வந்து பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா டச்வுட் நமக்கு எந்த விதமான இது பிபி, சுகர் அந்த மாதிரி எதுவுமே வந்து இருக்கிறது இல்லை, எல்லாமே வந்து நார்மலாக இருக்குது. அப்புறம் ஜிம் போயிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஜூஸ் குடித்தாச்சு, நெல்லிக்காய் ஜூஸு. நெல்லிக்காயில் வந்து இதெல்லாம் போட்டு கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு ஜீரகம் அதெல்லாம் போட்டு மோரும் கடைஞ்சி நல்லா குடித்தாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி அன்றைக்கி போட்ட ரங்கோலி இருந்தது, அதை எடுத்துகிட்டு இப்போ நவராத்திரிக்கு ரங்கோலி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று போடுறேன் இல்லையா, ஸோ அதை எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா சரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாச்சு. ஸோ இதை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சாப்பிட்டேன். லஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இது வந்து ஆரம்பித்தாச்சு, கோலம் போடுறதுக்கு வந்து ஆரம்பித்தாச்சு. இதுவுமே எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப் பார்த்து தான் நான் வந்து கற்றுண்டேன். இந்த கோலம் போடுற அந்த ரங்கோலி எல்லாமே வந்து யூடியூப் பார்த்து தான் நான் வந்து கற்றுட்டேன். நார்மலாக வந்து ரங்கோலி போடுறதுக்கு உட்காரும்போது பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு டிசைன் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருப்பேன். ஆனால் அது போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா வேறு டிசைனில் வந்து விட்டுடும். ஸோ நம்ம நான் என்ன பண்ணணும்னு நினச்சேனோ அது வந்திருக்காது, நம்மளே ஒன்று க்ரியேட் பண்ணி போடுற மாதிரி தான் யூஸ்வலாக வந்து அமையும்.
கிட்டத்தட்ட ஒரு இதுவுமே ஒரு 3-4 வருஷமாக அது ஸ்டார்ட் பண்ணி எவ்ரி இயர் வந்து நவராத்திரிக்காக இருக்கட்டும், இல்லாட்டினாக்கா மார்கழி அந்த மாதிரி ஒரு 10 நாள் இந்த மாதிரி ஒரு நவராத்திரினா ஒரு 9 நாள் பண்ணுற மாதிரி அது ரெகுலராக நான் வச்சிட்ருக்கேன். ஸோ அந்த டச்சும் விட்டு போகாமல் இருக்குமே அப்படிங்கிறது தான். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றும் நான் முடிக்கிறதுக்கு 2லேருந்து 2.5 மணி நேரம் ஆகிடும் அந்த டிசைனை பொறுத்து. ஏன்னா ரொம்ப பொறுமையாக நம்ம வந்து பண்ணணும். அவசர அவசரமாக நம்ம வந்து பண்ண முடியாது. இதுக்கும் நிறைய உங்களுக்கு டைம் எடுக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு நேப், ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அந்த மாதிரிலாம் டைமே இருக்காது. பேக் டு பேக் நமக்கு வந்து ஒர்க் இருக்கிற மாதிரியே இருக்கும். இதை இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை நான் முடிச்சுட்டு ஈவினிங் அம்மா வீட்டுக்கு போகணும், அம்மாவை பார்த்துட்டு வரணும். ஸோ அப்புறம் வந்து டின்னர் பண்ணணும், இல்லாட்டினா டின்னர் பண்ணிவிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்ணும். நான் 7 மணிக்குள்ளே நான் வந்து டின்னர் சாப்பிட்டு முடிக்கிற பழக்கம் வச்சுட்டு இருக்கேன் நான். ஸோ ஏதோ நம்மளால் எப்பப்பெல்லாம் முடியிறதோ அந்த மாதிரி கொஞ்சம் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்குமே உடம்புக்குமே ரொம்ப நல்லது. ஒரு 50 இயர்ஸ்க்கு அப்புறம் ஆச்சு அப்படின்னா நம்ம உடம்ப நம்ம தாங்க பார்த்துக்கணும். இது வந்து மற்றவங்க சொல்லணும் அப்படிங்கிறது நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம யாருக்கும் டிபெண்ட்டாகவும் இருக்கக்கூடாது. ஒரு ஏஜ் ஆகிடுது அப்படின்னா நம்ம வந்து நம்ம உடம்ப வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும். அதுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ வாக்கிங் போகலாம் அப்படின்னா அது வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸ்லாம் நம்ம சேர்ந்து போகிறதா இருந்தால் அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் தனியாக போகிறீங்கனாக்கா உங்களுக்கு ஒரு நாள் போர் அடிக்கும், ஐயோ யாருமே இல்லை தனியாக போகணுமே அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கேங் அந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் வந்து போகலாம். இப்போ யோகா கிளாஸ்னால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்வேனாக்கா, எதுவுமே வந்து ஒரு கிளாஸ் மாதிரி நீங்கள் சேர்ந்து பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, பண்ணுறதுக்கும் போர் அடிக்காது, போகணும்னு தோணும். இப்போ அதே இது நம்ம வீட்டில் பண்ணினோம் அப்படின்னாக்கா நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். அப்போ தான் வந்து பால் வருதும்பாங்க, அப்புறம் வந்து காய்கறி வருது, இல்லாட்டினா குக்கர் வச்சிடலாமா, கொஞ்சம் நேரம் தான் நான் குக்கர் வச்சுட்டு பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். பட் நம்ம ரெகுலராக அது வந்து பண்ணவே முடியாது. இது மாதிரி ஒரு இடத்துக்கு போய் நம்ம ப்ராப்பராக போய் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு அந்த 2 ஹவர்ஸாக எவ்வளோ நேரம் ஆனாலும் அது நமக்குன்னு உண்டான மீ டைம். ஸோ என்னோடய டைம் இது நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த மாதிரியே வந்து நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா நமக்குன்னு ஏதாவது ஒன்று வந்து ஹெல்த்துக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணணும். அதே போலயே பேஷன். இப்போ இதெல்லாம் வந்து 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் எனக்கு சாலிடாக போகிறது. இந்த டைமை நான் வேஸ்ட்டுன்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு ப்ரொடக்டிவாக நான் வந்து பண்ணுறேன். ஸோ இதை நான் அவுட்புட் வந்து வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அந்த 2 மணி நேரமோ 2.5 மணி நேரம் நம்ம உட்காந்து பண்ணுறது அந்த பெயின் எதுவுமே நமக்கு வந்து தெரியாது, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம எடுத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதோட பெயின் நமக்கு எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி தான் எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து பிடிச்சி எது பண்ணினாலுமே நமக்கு வந்து அதோட கஷ்டம் நமக்கு வந்து தெரியவே தெரியாது. உங்களுக்கு ஏஜ் ஆகிடுத்து என்னால் இது பண்ண முடியாது அப்படின்னு யாருமே நினைக்காதீங்க. ஏஜ் வந்து ஒரு மேட்ரே கிடையாது. ஏஜ் வந்து இஸ் ஜஸ்டே ஒரு நம்பர், அவ்வளோதான். நம்ம வந்து இத்தனை நாள் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பண்ணலை, இப்போ வந்து ஜிம் போகலை, இல்லாட்டி வாக் ஆரம்பிக்கலை, யோகா பண்ணலைனாக்க ப்ளீஸ் நீங்கள் யாராக இருக்கட்டும், இப்போயே நீங்கள் வந்து ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா ஒரு ஏஜுக்கு அப்புறம் நமக்கு வந்து எல்லா பெயினும் வந்துடும். இன்ஃபேக்ட் 50 வயசில் நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 40 வயசில் நீங்கள் ஆரம்பித்தா தான் 50 இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நீ பெயின்லாம் வராமல் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி மடித்து நம்ம உட்காந்துக்கலாம், இஷ்டப்படி நம்ம உட்காந்துக்கலாம், எழுந்துக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உட்காந்து எழுந்துக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த நீ பெயின் இருக்கிறதுனால. ஸோ அவங்களாம் வந்து டெஃபினட்டாக வந்து ஒரு ஃபிசியோ மாதிரி பண்ணி நம்ம உடம்ப வந்து நம்ம வந்து பார்த்துக்கிறது பெட்டர். ஸோ இதெல்லாம் கோலம்லாம் பண்ணி முடிச்சுட்டு டின்னரும் சாப்பிட்டுட்டு, ஸோ கிச்சனை வந்து நைட்டு எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணுறதெல்லாம் பண்ணி பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு மேடையெல்லாம் அலம்பி விட்டுட்டு படுக்க போயாச்சு. ஸோ இன்றைக்கி டே எனக்கு வந்து இப்படி தான் போச்சு. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் வந்து ஈவினிங் வந்து டெரஸ்க்கு போகலை, ஏன்னா மழை பெஞ்சதுனால தண்ணியும் விடலை. ஸோ இன்றைக்கி விலாக் வந்து இதோட முடியுது. Bye bye.